Hi viewers, welcome to Tamil360 TV. கருகருன்னு அடர்த்தியான தலைமுடிக்கு வீட்லேயே செய்யலாம் ஹெர்பல் ஷாம்பு. இன்றைக்கி இருக்க சுற்றுச்சூழலில் நம்ம தலைமுடியை பாதுகாக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான வேலையில் ஒன்றா இருக்குது. நாமளும் எவ்வளோ ஷாம்புகளை யூஸ் பண்ணி பார்த்துட்டோம். ஆனால் ரிசல்ட் என்னவோ பார்டருக்கு கீழே தான் இருக்குது. அதுக்கு காரணம் ஷாம்புகளில் கலக்கிற ஏராளமான கெமிக்கல்ஸ் தான். நம்ம தலைமுடியில் இயற்கையாகவே முடிக்கு தேவையான எண்ணெய் பசை இருக்கும். அந்த எண்ணெய் பசையையும் கெமிக்கல் ஷாம்பு எடுத்துருது. அதனால தலைமுடி வறண்டு சத்து இல்லாமல் உதிர ஆரம்பிச்சிருது. இந்த மாதிரியெல்லாம் நடக்காமல் இருக்க நாமளே இயற்கையான பொருட்களை வச்சு ஷாம்பு ரெடி பண்ணிக்கலாம். இந்த இயற்கையான ஷாம்பு தயாரிக்க தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சீயக்காய் 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். பச்சை பயிறு 300 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச பன்னீர் ரோஸோட இதழ் 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். வெந்தயம் 200 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். காஞ்ச எலுமிச்சத்தோல் 150 கிராம் எடுத்திருக்கேன். காஞ்ச செம்பருத்தி இதழ் 50 கிராம் எடுத்திருக்கேன். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்க இன்க்ரீடியண்ட்டில் சீயக்காய் மெயின் இன்க்ரீடியண்ட். இப்போ சீயக்காயை பற்றி சொல்கிறேன். சீயக்காயில் அதிக அளவு புரோட்டீனும் ஆன்டி ஆக்சிடென்ட்டும் இருக்கனால நம்ம தலைமுடியையும் தலை சருமத்தையும் ஆரோக்கியமாக பராமரிக்கும். தலைமுடிக்கு நல்ல கிளென்சராகவும் செயல்படும். நம்ம தலைமுடியில் இருக்க அழுக்கை நல்லா எடுத்துரும். தலைமுடிக்கு தேவையான ஈரப்பசையை தக்க வச்சுக்கும். பிஹெச் லெவல் குறைவாக தான் இருக்கும். அதனால தலைமுடியையும் தலை சருமத்தையும் ஸ்கேல்பையும் ட்ரை ஆக விடாது. தலைமுடிக்கு கண்டிஷனராகவும் யூஸ் ஆகும். அதனால தனியாக கண்டிஷ்னர்னு ஒன்று போட தேவையில்லை. இதில் இருக்க விட்டமின் டி, விட்டமின் சி மயிர்கால்களை வலிமையாக்கும். பொடுகு, அரிப்பு தொல்லையிலிருந்து பாதுகாக்கும். ரொம்ப நாளைக்கு நம்ம தலைமுடி கருகருன்னு இருக்கும். இளநரைக்கு குட் பை சொல்லிடலாம். அடுத்து பச்சைப்பயிறு. பச்சைப்பயிரில் அதிகமான புரோட்டீனும் விட்டமின்ஸும் இருக்குது. அதோட ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வளமாக இருக்குது. தலைமுடியை சுத்தமாகவும் ஆரோக்கியமாகவும் வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். தலைமுடி உதிர்றது கண்ட்ரோல் ஆகி நாளடைவில் அடர்த்தியாக கருப்பாக வளர ஆரம்பிக்கும். அடுத்து வெந்தயம். வெந்தயத்தில் இருக்க புரோட்டீன்ஸ், விட்டமின் சி, இரும்புச்சத்து, நிக்கோடிக் அமிலம், லெசித்தின் இந்த எல்லா சத்துக்களுமே தலைமுடியோட வேரை ஸ்ட்ராங் ஆக்கி ஆரோக்கியமாக வளர செய்யும். அடுத்து எலுமிச்சத்தோல். இந்த எலுமிச்சத்தோல் நான் வீட்டில் லெமன் ஜூஸ் போடுறப்ப, லெமன் சாப்பாடு செய்கிறப்பெல்லாம் எடுத்து வச்சு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதில் இருக்க விட்டமின் சியும் ஆன்டிசெப்டிக் பொருளும் பொடுகு, பொடுகுனால ஏற்படுற அரிப்பு, அலர்ஜி எல்லாத்தையுமே சரி செஞ்சிடும். தலைமுடிக்கு நல்ல கண்டிஷனராகவும் கிளென்சராகவும் யூஸ் ஆகுது. தலைமுடிக்கு நல்ல இயற்கையான வாசனையை தரும். அடுத்து பன்னீர் ரோஜா இதழ். இந்த பன்னீர் ரோஸும் எங்கள் செடியிலேருந்தே பறித்து நான் வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரோஜா இதழ் டேமேஜான தலைமுடியோட துவாரத்தை சீராக்கும். பிஹெச் லெவலை சீராக சமநிலையில் வச்சுக்கும். இதில் இருக்க vitamin C, vitamin D, B3 இதெல்லாம் சத்துக்களும் தலையில் ரத்த ஓட்டத்தை தூண்டி புது முடி வளர தேவையான செல்களை ஊக்குவிக்கும். தலைமுடி கமகமன்னு இயற்கையாக வாசனையோடு இருக்கும்.
அடுத்து காஞ்ச செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவும் எங்கள் செடியிலிருந்தே பறித்து நான் வெயிலில் காய வச்சு தான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த செம்பருத்தி பூ முடி வளர்ச்சியை தூண்டும், முடியை பளபளப்பாகவும் மென்மையாகவும் வச்சுக்கும், முடியோட அடர்த்தியை அதிகமாக்கும், பொடுகு அறவே அழிச்சிடும். இளநரைக்கும் நரமுடிக்கும் செம்பருத்தி நிரந்தர தீர்வாக இருக்கும். இந்த எல்லா பொருளையும் வெயில நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து மிக்சிலெல்லாம் அரைக்க முடியாது, மெஷினில் கொடுத்து தான் அரைக்கணும். நானும் மெஷினில் கொடுத்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பவுடர் எப்படி இருக்குன்னு உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ சீயக்காய் பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. அவ்வளோதான், ஷாம்பு ரெடி. ரொம்ப வாசனையாக இருக்குது. லிக்விடாக செஞ்சோம்னா ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால இந்த மாதிரி பவுடராக செஞ்சுக்கிட்டோம்னா வருஷ கணக்கில் ஸ்டோர் பண்ணிக்க முடியும். இந்த மாதிரி ஏர் அண்ட் லிக்விடேட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. வேணுங்கிறப்ப 1 டீஸ்பூன் இல்லை 2 டீஸ்பூன் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்து தண்ணியில் கரைச்சி 5 நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நார்மல் ஷாம்பு மாதிரியே யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சீயக்காய் பொடியை தண்ணியில் கரைக்கிறனாலும் கரைச்சிக்கலாம், இல்லை கஞ்சியில் போட்டு கரைச்சும் யூஸ் பண்ணலாம். கஞ்சி யூஸ் பண்ணோம்னா முடி ரொம்ப அடர்த்தியாக தெரியும். ஒரு சிலர் இந்த சீயக்காய் பொடி தலைமுடியில் ஒட்டிக்கும், வாஷ் பண்ணாலும் தலைமுடியை விட்டு போகாதுன்னு நினைப்பீங்க. அப்படியெல்லாம் ஆகாது. தலைமுடி காஞ்சதும் பார்க்குறதுக்கு செமையாக இருக்கும். நீங்களும் இனிமேல் கெமிக்கல் ஷாம்பு அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இயற்கையான பொருட்களை வச்சு ஷாம்பு செஞ்சு யூஸ் பண்ணுங்கள். எல்லா வகையான தலைமுடி பிரச்சனைகளுக்கும் குட் பை சொல்லிட்டு தலைமுடியை பத்திரமா பார்த்துக்கலாம். பெண்கள், ஆண்கள், குழந்தைங்க எல்லாருமே இந்த சீயக்காய் பொடியை யூஸ் பண்ணலாம். சீயக்காய், காஞ்ச செம்பருத்தி, காஞ்ச பன்னீர் ரோஸ் இதெல்லாமே நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் கிடைக்கிறத வாங்காதீங்க, நாட்டு மருந்து கடையில் வாங்குங்க. காஞ்ச எலுமிச்சை தோல் நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியல, இல்லைன்னா வீட்லேயே ரெடி பண்ணிக்கலாம். பச்சை பயிரும் வெந்தயமுமே வீட்லேயே இருக்கும், இல்லைன்னா வாங்கிக்கலாம். நீங்களும் இந்த இயற்கையான பொருட்களை வச்சு ஹெர்பல் ஷாம்பு செஞ்சு யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். Tamil360 TVயை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.